கருப்பசாமி மறுபடி கரூர் வச்சுப்பா. கரூர் நமக்கு வந்து பாஸ்புக்கு கிடைக்கல, எனக்கு புக்கு 2 வேணும் அப்படின்னு கேட்டது யாரு? கரூர். குறி 1. கருப்பசாமி எனக்கு வந்து புக்கு கிடைக்கல அப்படின்னு வரும்போது உனக்கு புக்கு நான் வாங்கி கொடுத்துறேன், அந்த ஆஃபீஸ் விட்டு வெளியில் போகலின்னு சொன்னேன். வாங்கி கொடுத்தேன் இல்லையா? வீடு காலில். கருப்பசாமி அதே போல் நம்ம மிளகாய் வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரத்துலேயும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி அந்த இடத்தையும் உனக்கு திருப்பி வாங்கி கொடுக்கணும், திருப்பி வாங்கி கொடுத்துறேன். அதே போல் எல்லா இடத்துலையும் கருப்பசாமி உனக்கு நீக்கி கொடுத்துறேன். அப்படி நீக்கி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பன் கூடவே வந்துடுவான். இந்த இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் அவினாசி வச்சுப்பா. அவினாசி சரிப்பா, நமக்கு வந்து திருமணத்துக்கு கேட்டிருக்கணும். கருப்பசாமி கட்டட தொழில் அப்படித்தாப்பா, அதனால தொழிலில் போய் பார்த்ததுல ஆளுக்கு வந்து சரியான வழிக்கு கரெக்டாக ஒன்று ஒன்று அமையல, அதனால நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி திருமணம் வந்து வர்ற தை வரைக்கும் பொறுமையாரு, அதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து தைக்கு மேலே நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சா போதும்ல, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி பொள்ளாச்சி வச்சுப்பா. பொள்ளாச்சி எல்லாரும் காலில் விழுப்பா. அப்படியா, சரி, இதில் பாக்கு கன்று நட்டலாமா அப்படின்னு கேட்டது நீ தானே அப்படின்னு காலில் விழு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு பாக்கு கன்று நட்டலான்னு உத்தரவாயிடுச்சுப்பா, அதனால் நீ நட்டிடலாம். அதே போல் கருப்பசாமி உனக்கு வெள்ளாமையில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பம் கொடுத்து உனக்கு உடல்நிலையை மட்டும்தான் உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்குது, அதானே உடல்நிலையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து வியாபாரம் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்து உனக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் கருப்பன் கூடவே வரம்போ.
சரி சாமி, ஒரு ரெண்டு கனி கொடுத்தீங்களா? ஒரு கனி காலி போச்சு வீட்டில்.
நான் தான்டமானே சொன்னேன், அதில் ஒன்று மட்டும்தான் இடைஞ்சல் இருக்குது, அதை நான் இன்னையிலேருந்து நான் சரி பண்ணி தரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு மேட்டூர் வச்சுப்பா. மேட்டூர் சமையல் கான்ட்ராக்டர் இல்லையா, காலில் விழுப்பா.
சரி கருப்பசாமி, சுத்தமாக வேலை இல்லாமல் வந்தான்.
ஆமாங்க.
அதனால் இப்போ ஏதோ ஓரளவுக்கு வேலை இருக்கா இல்லையா? இருக்குது. அதே மாதிரி உனக்கு நிரந்தரமாக எல்லா நாளும் உனக்கு சமையல் கான்ட்ராக்ட் கொடுத்தா போதுமா?
போதும் சார்.
காலைல விட மறுபடி. சரிப்பா, சுற்றிலையும் பக்கத்தில் தான்ப்பா கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து நான் வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
ஆ சரி
அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி பெரிய வளையம் வச்சுப்பா, பெரிய வளையம். நான் வந்து கம்பெனி தொழில் வச்சுருக்கேன், கம்பெனி தொழில் வச்சுருக்கிறோமாப்பா. அதனால கருப்பசாமி ஆள் அமைஞ்சா வேலை அமைய மாட்டேங்குது. அதுக்கு மீறி வேலை இருந்ததுன்னா ஆளுங்க உட்காந்து உட்காந்து களைஞ்சு போயிட்டே இருக்குது. அதனால உனக்கு கருப்பசாமி இன்னிலிருந்து உனக்கு ஆளுக களையாம உனக்கு ஆளுக இன்னிலிருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு பொங்கல் மட்டும் வந்து வச்சுட்டு போ. எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போ. நான் கருப்பசாமி இன்னிலிருந்து உனக்கு ஆளுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன் போ. தொழிலுக்கு தான்ப்பா உத்தரவு. வியாழக்கிழமை என்ன வந்து பாரு, நான் கூப்பிடு. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் எந்த ஒரு கொடைக்கானல் போயிடுச்சுப்பா, கொடைக்கானல். சரி, எல்லாரும் காலில் விழுப்பா. மறுபடியும் எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், அப்படி தானே? அதனால கருப்பசாமி எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. அதனால கருப்பசாமி உனக்கு நான் இருக்கேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன், அப்படி தாண்டாமண்ணே? அதனால உனக்கு தொழிலை எந்த இடைஞ்சல் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ இப்போ நடத்திட்டு இருக்கிற தொழில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து சீக்கிரமாக முதல் திருமணம் அதுக்கு உண்டானதை கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். நீ மற்ற தொழிலை பற்றிலாம் நீ கவலையே பட வேணாம். ரெண்டு தொழில் இருக்குது, அந்த ரெண்டு தொழிலையும் உனக்கு நிம்மதியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு நான் கருப்பன் தாயாக இருந்தால் போதும்ல, நான் கூடவே வரப்போ. நான் தான் சொல்லிட்டேனே, திருமணம் சீக்கிரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர் எல்லாம் மறுபடியும் இங்கே அல்ல விழுப்பா. நம்ம வந்து செகண்ட்ஸ் வேஸ்டே வரமா, வேஸ்டே வரோம், அப்படி தானே? அதனால கருப்பசாமி நீயும் வேஸ்டே வரமா, மறுபடியும் இங்கே அல்ல விழுப்பா. சரி, எனக்கு பக்கத்து வீட்டில் பக்கத்து தோட்டத்தில் தான் பிரச்சனை. அது யாரு? உனக்கு பக்கத்து தோட்டத்தில் தான் பிரச்சனையா? பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனால கருப்பசாமி ஏதோ ஒரு புகையை போட்டு விட்டுட்டே இருக்கான், அப்படி தானே கேட்டேன். அதனால கருப்பசாமி இன்னும் ஒரு 21 நாள் பொறுத்துக்க. 21 நாள்லேருந்து உனக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு தொழிலையும் உனக்கு நிம்மதியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், பக்கத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் மூலனூர் வச்சுப்பா, மூலனூர். மகனை திருத்தணுமா? மகனை நான் திருத்தி கொடுத்துட்றேன். அதே போல் சின்ன சின்ன சிக்கல் இருக்குது, அதனால உனக்கு நான் மறைமுகமாக சொல்லி உனக்கு நிம்மதியாக குடும்பத்தில் நிம்மதி சேர்த்தி வச்சா போதும்ல, நான் கருப்பை சேர்த்தி வச்சிடவா. குடிக்கிறத முதல் நிப்பாட்டணும். அதனால பணம் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, அதையெல்லாம் படிப்படியாக சேர்த்தி விட்டு உனக்கு சிக்கல் இல்லாமல் ஃபைனான்ஸ் வசூல் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பி விடணுமா? அதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு அனுப்பிச்சி விட்டுறேன். அதே மாதிரி நானும் ஒரு சிலதெல்லாம் மாற்றி அமைக்கணும். அதனால் உனக்கு நான் மாற்றி அமைச்சு உனக்கு சேர்த்தி வச்சா போதுமில்ல, நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் சேலம் போயிடுச்சுப்பா, சேலம். எனக்கு நல்லபடியாக திருமணத்தை நடத்தி கொடுக்கணும்ப்பா, நல்லபடியாக திருமணத்தை நடத்தி கொடுக்கணும்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தோம்ப்பா. பார்த்ததில் கருப்பசாமி எங்கேயோ வந்து வந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால எனக்கு சீக்கிரமாக எனக்கு அமைச்சு வச்சிடணும், அப்படி தானே? நான் உனக்கு சீக்கிரமாக அமைச்சிரு கிட்டவா.
நான் தான் சொல்லிட்டேனே, வந்து வந்து போகிற மாதிரி கண்ணுக்கு வேணால் தெரியலாமே தவிர வீடு வரைக்கும் போக முடியல. அதனால உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறவா, கிட்டவா, இதை படி சொல்கிறேன். அப்படியாப்பா, சரி, இன்னும் ஒரு 21 நாள் மட்டும் பொறுத்துக்கிடாமானே, அதுக்கு மேற்கொண்டு உனக்கு எல்லா ஜாதகமும் உனக்கு தேடி வர மாதிரி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நீ பௌர்ணமிக்கு ஒரு டைம் வந்துட்டு போ, அதுக்கப்புறம் உனக்கு தேடி வந்துடும்.
வீடு வாங்கலான்ட்டு இருந்தேன்.
மொதல் திருமணம்டாமானே, ரெண்டாவது உனக்கு வீடு. அதனால் நீ 21 நாள் கழித்து பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி கருமத்தம்பட்டி வச்சுப்பா. கருமத்தம்பட்டி எல்லாம் காலில் விழுப்பா. மறுபடியும் மகனுக்கு மருத்துவ செலவில் எந்த ரிப்போர்ட்டும் வரக்கூடாது, எனக்கு நல்லபடியாக காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்கேன், எனக்கு காப்பாற்றி கொடுத்துடணும்னு.
ஆமாங்க
உனக்கு ரிப்போர்ட்டில் எல்லாமே நல்லபடியாகவே வந்துருச்சு, அப்படி தானே?
ஆமாங்க.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு தொழிலும் நல்லபடியாக அமைச்சு வாழ்க்கையிலையும் நல்லபடியாக கருப்பை அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்.
ஓ போதும் சாமி.
நம்ம போகிற பக்கம் வர்ற பக்கம் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், அப்படி தான் நான் கேட்டேன்.
சரி ஆமாங்க சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துருவேன்.
சரி
நாளையிலிருந்து உனக்கு படிப்படி உனக்கு வியாபாரத்துக்கு உனக்கு உடல்நிலையும் சரி இருக்கிற மாதிரி உனக்கு நான் அமைச்சு தந்துடுவோம்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர். சரிப்பா, எனக்கு அதே பிள்ளைய வேணும்ப்பா, எனக்கு நான் பார்த்து வச்ச பிள்ளைய வேணும். அதனால கருப்பசாமி எனக்கு நீதியாக ஒரு முடிவு பண்ணணும். அப்படி தாண்டாம்மா நான் கேட்டேன். நம்ம பார்த்து வச்சோம், அதனால கொஞ்சம் கைமீறி போயிடுச்சு. கைமீறி போனாலும் எனக்கு எப்படியாவது வழியில் கொண்டாந்து சேர்த்திடணும். நான் கருப்பசாமி சேர்த்திடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ, சரியா? உனக்கு கொண்டாந்து சேர்த்துனா போதும்ல, நான் உனக்கு சேர்த்தி வச்சிடப்போ. ரெண்டு அர்த்தமாக இருந்துச்சு, இருந்தாலும் நீ அதை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் சேர்த்தி வச்சாலும் நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் கருப்பன் கூடவே இருந்தால் போதும்ல, வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் எல்லாம் மறுபடியும் காலில் விழுப்பா. என்னால் பஸ்ஸும் கூட ஏற முடியல அப்படின்னு என் மகன் ஒருத்தன் வந்திருக்கான். அப்படி தாண்டா மகனே வந்த கிட்டவா. அதனால கருப்பசாமி என்னால் சாப்பிடவும் முடியல, குடும்பத்தில் நிம்மதியாக வாழவும் முடியல, என்னால் தொழிலுக்கும் போக முடியல, அப்படி தானே கேட்டேன். நான் கருப்பசாமி இன்னும் இருந்து உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி இன்னும் ஒரு 60 நாள் பொறுத்துக்க, 2 மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு முழுசாக எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து நீ நினச்சது வழியே கருப்பசாமி நீ இருக்கிற காலங்கள் வரைக்கும் தொழிலுக்கு போகிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. நான் கருப்பன் கூடவே வரம்போ. நான் தான் உனக்கு வாங்கி தரேன்ட்டேன். நான் கருப்பன் கூடவே வரம்போ.